வணக்கம். இந்தியாவில் காணப்படும் மரவகைகளில் ஒன்றான வேம்பு அல்லது வேப்ப மரத்தின் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். ஆளினால் அழகுராஜா வேம்பு. அதென்னப்பா ஆளினால் அழகுராஜா, அவ்வளவு பெரிய ஆளா இந்த வேம்பு என நீங்கள் கேட்பது என் காதில் விழுகிறது. வேப்ப மரத்தின் இலை, மரப்பட்டை, வேர், பழம், விதை, எண்ணெய், குச்சி என அனைத்து பகுதிகளும் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகின்றன. சாதாரண செரிமான தொந்தரவு முதல் புற்றுநோய் வரை தடுக்கும் தன்மை கொண்டது வேம்பு. இவ்வளவு மகிமைகள் நிறைந்த வேம்பு நிச்சயம் ஆளினால் அழகு ராஜாதான். எத்தனை பேர் நான் சொல்ல போகும் வசனத்தை இன்னும் நினைவில் வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்கள் குழந்தை பருவ பிளாஷ்பேக். அம்மாவின் மடியில் நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்க நெய் சேர்த்த பருப்பு சாதத்தை சிறு சிறு உணவாக பந்துகளாக அம்மா உருட்டி ஊட்ட சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் என நீங்கள் அடம்பிடித்த போது வேப்ப மரத்தை முதன் முதலாக உங்களுக்கு அம்மா அறிமுகப்படுத்தியிருப்பார். எப்படி என்று மூளையை கசக்கி பாருங்கள். அதாவது சமர்த்தா சாப்பிடலனா வேப்ப மர உச்சியில் இருக்க பேய்கிட்ட புடிச்சு கொடுத்துடுவேன் என்று உங்களை அம்மா திகிலூட்டியிருப்பார். இதுவே வேப்ப மரத்தை பற்றி முதன் முதலாக குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் கொடுக்கும் அறிமுகம் என்று சொல்லலாம். இந்த வசனம் இன்னும் பசுமையாக உங்கள் நினைவில் இருக்கிறது எனில் நீங்கள் பாக்கியசாலிகள். நல்ல நினைவு திறன் உங்களுக்கு. ஆனால் வேப்ப மர உச்சியில் பேய் எல்லாம் இல்லை. சகோதர சகோதரிகளே, பேய்க்கு பதிலாக மைனா, காக்கா, குருவி, தையல் சிட்டு போன்ற நிறைய பறவைகளை வேப்ப மரத்தில் ரசிக்கலாம். எந்த ஒரு மரத்தை பார்த்தாலும் அதில் காணப்படும் பறவைகள் பற்றி குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். பறவைகளின் உலகம் அழகானது. மற்றொரு புறம் வேப்ப மரத்தை தெய்வமாக மதிப்பதும் நம் ஊரில் வழக்கமாக காணப்படுகிறது. வேப்ப மரங்களை கிராமங்களின் இயற்கை மருந்தகம் என்று கூறினால் அது மிகையாகாது. அதாவது இப்போது தெருவுக்கு மூன்று மெடிக்கல் ஸ்டோர்கள் இருப்பதைப் போல அக்கால கிராமங்களில் தெருவுக்கு பத்து பதினைந்து வேப்ப மரங்கள் இருந்தன. அம்மரங்களிலிருந்து வெளியாகும் தூய்மையான காற்றே பல நோய்களை குணப்படுத்தியது. இயற்கை மருந்தகங்களாக செயல்பட்ட வேப்ப மரங்கள் இலவசமாக தங்கள் உறுப்புகளை மக்களுக்கு மருந்துகளாக அளித்தன. எத்தனை மக்கள் வேப்ப மரங்களால் பயனடைந்து இருப்பார்கள் என்று சிந்தித்து பாருங்கள். இப்போது நீங்களே சொல்லுங்கள், வேம்பு ஓர் இயற்கை மருந்தகம் தானே? மருந்துகள் இலவசம் எனும் வாசகம் பொருந்திய பதாகைகளை வேப்ப மரங்களில் நிலைநிறுத்துவோமா? வேம்பில் கருவேம்பு, மலைவேம்பு, சர்க்கரை வேம்பு என பல வகைகள் உண்டு. அரிட்டம், நிம்பம், பிசுமந்தம் போன்றவை வேம்பின் வேறு பெயர்கள். நம் நாட்டின் பாரம்பரியத்தோடு அதிகம் தொடர்புடையது இந்த வேப்ப மரம்தான். இன்றைய காலகட்டத்தில் பல்சுவை கொண்ட டூத் பேஸ்டுகள் மற்றும் பல வடிவ டூத் பிரஷ்கள் இருந்தும் சிறுவயதிலேயே பலரின் பற்கள் தகிடுத்தோம் என நடனம் ஆடுவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். ஆனால் உங்கள் தாத்தா பாட்டியின் பற்கள் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்ததற்கான காரணம் என்னவென்று யோசனை செய்தீர்களா? பல் துலக்க அவர்கள் பயன்படுத்திய வேப்பங்குச்சி டூத் பிரஷ் மிக முக்கிய காரணம். ஆம், வேப்பங்குச்சியால் பல் துலக்கினால் பற்களுக்கு பலம் உண்டாகும். கிருமிகளால் ஏற்படும் பல் சொத்தையும் தலை காட்டாது. மேலும் அக்காலத்தில் கலர் கலர் டூத் பேஸ்டுகளும் பல வடிவங்களில் டூத் பிரஷ்களும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் தாத்தா பாட்டியிடம் இப்போதே வேப்பங்குச்சியின் ரகசியத்தை கேட்டு நீங்கள் பின்பற்றுங்கள். வேப்பங்குச்சி டூத் பிரஷ் ரெடியாக தொடங்கிருச்சு போல கலக்குங்க கலக்குங்க.
சமீப காலமாக ஆன்டிசெப்டிக் சோப், லோஷன், கிரீம் ஆகியவற்றின் வருகையும் பயன்பாடும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இவை அனைத்துக்கும் முன்னோடியாக பல்லாயிரம் ஆண்டுகளாக வேம்பு மிகச்சிறந்த கிருமி நாசினியாக பயன்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் வணிக சந்தையில் கிடைக்கும் அனைத்து கிருமி நாசினி மருந்துகளின் பெரும்பாலான மூலப்பொருட்கள் வேம்பிலிருந்தே எடுக்கப்படுகின்றன. கண்ணுக்கு தெரியாத பல கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் இருப்பதாலே திருவிழாக்கள் மற்றும் முக்கிய நிகழ்வுகளின் நம் வீட்டு வாசல்களில் வேப்பிலை கொத்துகள் கட்டாயம் இடம் பிடிக்கின்றன. ஒவ்வொரு மூலிகைக்கு பின்னும் மிகப்பெரிய அறிவியல் ஒளிந்து கிடக்கிறது. தேங்காய் எண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய் பற்றி அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் அதிகம் பயன்படுத்த பயன்படுத்தப்படாத வேப்ப எண்ணெய் பற்றியும் இப்போது தெரிந்து கொள்ளுங்கள். வேப்ப விதைகளிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயை பூச மிகப்பெரிய சரும நோய்களின் தாக்கம் குறையும். வேப்ப எண்ணெய் மற்றும் ஆமணக்கு எண்ணெய் கலந்து செய்யப்படும் மருத்துவ எண்ணெயை தடவ உடலில் உண்டாகும் வலியும் வேதனையும் மறையும். வீட்டில் இருக்கும் வயதானவர்களுக்கு நீங்கள் இந்த எண்ணெயை பரிந்துரைத்து வெரி குட் பட்டம் வாங்கலாம். கொசுவை ஒழிக்க கொசுவத்தி, லிக்விடேட்டர் கிரீம், கொசு மருந்து என பல்வேறு முயற்சிகளை எடுத்தாலும் கொசுக்கள் ஒழிந்தபாடில்லை. ஆனால் மலைகளிலும் காடுகளிலும் வாழ்ந்த நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரே ஒரு கொசு மருந்து நம்ம வேப்பிலைதான். வேப்பிலைகளை தீயிட்டு கொளுத்த எழும் புகையில் கொசுக்கள் அனைத்தும் செத்து மடியும். மலேரியா, டெங்கு போன்ற சுர நோய்களை தடுக்க வேப்பிலை என்னும் அருமையான இயற்கை கொசு விரட்டியை இப்போதிலிருந்தே பயன்படுத்தலாமா? காடுகளில் வாழும் மக்கள் பரன்களில் உறங்குவது வழக்கம். விஷமுள்ள சில பாம்புகளோ பிற விஷ உயிரினங்களோ அருகில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக பரன்களின் கால்களில் வேப்ப எண்ணெய் தடவும் பழக்கம் இப்போதும் இருக்கிறது. வேப்ப எண்ணெயின் வாசனைக்கு விஷ உயிரினங்கள் அருகில் நெருங்காதாம். வேப்பம் பூவால் செய்யப்படும் ரசம் இன்றும் பல கிராமங்களில் பசியை தூண்ட, சுரத்தை நீக்க, வாந்தியை தவிர்க்க பயன்படும் முக்கியமான மருந்தாகும். காகங்களுக்கு நோய் ஏற்படும் போது வேப்பம் பழத்தை சாப்பிட்டு நோய் போக்கிக் கொள்வது இயற்கையின் சிறப்பு செய்தி. வேப்பிலையுடன் மஞ்சள் தூள் சேர்த்து அரைத்து சருமத்தில் தடவ சிதறி ஓடும் சொறியும் சிரங்கும் அம்மை நோய் புண்களின் தீவிரத்தை தடுப்பதில் வேப்பிலையின் பங்கு மகத்தானது. வேம்பில் ஒரு வகையான மலை வேம்பின் சாற்றினை அருந்த டெங்கு சுரம் கட்டுப்படும். வயிற்று புழுக்களை அழிக்க வேம்பின் சாரோடு மலை வேம்பின் சாறும் நல்ல மருந்தாகும். வேப்ப இலைகளுக்கு கிருமி நாசினி செய்கை இருப்பதாக பல்வேறு ஆய்வு முடிவுகள் உறுதிப்படுத்துகின்றன. இதில் இருக்கும் வேதிப்பொருள்களுக்கு வலி நிவாரணி மற்றும் வீக்கமுறுக்கி செய்கை இருப்பதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதிகமாக ஆராயப்பட்ட மூலிகை வேம்புதான் என்று சொல்லும் அளவுக்கு வேம்பின் மருத்துவ குணங்களை உறுதிப்படுத்தும் ஆய்வு முடிவுகள் நிறையவே இருக்கின்றன. வேப்ப மரங்களுக்காக காப்புரிமை பெற நடைபெற்ற போராட்டங்களும் பிரச்சனைகளும் அதிகம், ஏராளம் ஏராளம். நிலத்தடி நீரை அதிகரித்து உலகை பசுமையாக்கவும் பருவம் தவறாத வான்மழை வரவழைத்து விவசாயத்தை காப்பாற்றிடவும் வேப்ப மரங்கள் அற்புதமான சாய்ஸ் ஆகும். அவ்வகையில் உங்களால் முடிந்த வரையில் வேப்ப மரத்தை வளர்த்து நோயில்லா சமுதாயத்தை உருவாக்கி வளமான உலகத்தையும் ஏற்படுத்துங்கள். வேப்ப மர விதைகளை பந்துகளாக உருட்டி செல்லும் இடங்களில் எல்லாம் தூவி விடுங்கள். நீங்கள் தூவுவது வேப்ப வித்து இல்லை, சுற்றுச்சூழலை காக்கும் நல் வித்தாகும்.
வேகமாக வளரக்கூடிய மக மரவகை இனமாகும். பரந்து விரிந்த கிளைகளை கொண்டது. நுனி கூர்மையான இலைகளை கொண்டிருப்பதால் இதன் நன்மை ஏராளம். இலைகளின் ஓரத்தில் வெட்டுகள் காணப்படும். சிறகு கூட்டிலை அமைப்பு கொண்ட இந்த மரத்தை நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.